அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மதுராந்தகத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வருகை. இதனால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் 5 கிலோமீட்டர் தூரம் போக்குவரத்து பாதிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு புறவழி சாலையில் அருகே காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களை அறிமுக கூட்டம் 6 மணிக்கு நடைபெற உள்ளது. நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 தொகுதிகளிலிருந்து வேன், பஸ், கார் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறும் மேடைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
நம்மளே ஒன் வேல போனாதான் போகும்.